இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகரத்திற்கு ஒரு விடுதலை அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் வரும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஜென்ம சனியிலேருந்து பார்த்தீங்கன்னா பாத சனியிலேருந்து முடிய போகிற ஒரு முக்கியமான நாள் தான் உங்களுக்கு வந்து இந்த மகரத்துக்குள்ளது. நல்ல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இயற்கை சார்ந்த சில விஷயங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மரம் உண்டு. அதான் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஜென்ம ராசிக்கு உள்ளதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கான பரிகாரம் மகர ராசிக்கு மகரம் உங்களை சிகரத்தை எட்ட வைக்கும் நல்ல நேரம். எத்தனையோ ராசிகள் இருந்தாலும் ஏன் நம்ம மர மகரத்தை பற்றி பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரம் இன்னைக்கு மரகதம் மாதிரியான சிறப்பாக ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். நமக்கான பரிகாரத்துக்கு வருவோம். ஒன்றுமே கிடையாது, குளிக்கணும், குடிக்கணும். என்னத்தை ஒரே ஒரு முக்கியமான ஹெர்பல்ஸ். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தால போதும். குளிக்கணும், குடிக்கணும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. மகர ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஃபாலோ பண்ணும். வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரம். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு பரிகாரம் இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஜென்ம சனியிலேருந்து பார்த்தீங்கன்னா பாத சனியிலேருந்து முடிய போகிற ஒரு முக்கியமான நாள் தான் உங்களுக்கு வந்து இந்த மகரத்துக்குள்ளது. இதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்க வேண்டியது தான். எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது ஒரு விடிவு காலம், விடுதலை தேவைப்படுது அல்லவா? அதே மாதிரி தான் இன்னைக்கு மகரத்துக்கு ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கு குட்டியாக நம்ம ஒரு பரிகாரம் செய்தாலே போதும், இன்னும் பல நல்ல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நிறைய வரிசைகள் பின்னோக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஆனால் எல்லாமே கஷ்டமும் இருந்திருக்காது, நல்ல விஷயங்களும் இருக்கும். எப்பொழுதுமே ஒரு மனிதனுடைய பாதையில் நல்லது கெட்டது ரெண்டுமே இருக்கும். அதே மாதிரி தான் அந்த சனி பகவானுடைய ஆசீர்வாதமும் கொட்டும் கொட்டும் திறனும், அதாவது கொட்டுறதுன்னா கொட்டுறது, அதே மாதிரி கொட்டி கொடுக்குற விஷயங்களும் அவங்களால தான் நடக்கும். ஸோ சனி கொடுப்பாரை எவரும் தடுப்பதில்லை, கெடுப்பாரையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய எனர்ஜியை பொறுத்து தான் ஒன்று ஒன்று மாறும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மகரத்திற்கு ஒரு விடுதலை அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் வரும். ஆனால் ஒரு விஷயத்துக்கு மட்டும் நம்ம தெளிவாக சொல்லிடுவோம். என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொருத்தவங்களும் நான் சொல்லுவேன், ஏழரை சனி என்பது ஒரு படிப்பு மாதிரி. நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம எப்படி ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் முடிச்சுட்டு ஒரு ஸ்டேஜ் வச்சுருக்கோமோ அந்த படிப்பு காலம் தான் ஏழரை. ஸோ அதை பார்த்து யாரும் பயப்படக்கூடாதுன்னு அடிக்கடி நான் சொல்லுவேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து படிப்பின் நம்ம வாழ்க்கையை படிக்க முடியும், மனுஷங்களை படிக்க முடியும், பணத்தை படிக்க முடியும், நம்ம கூட இருக்கவங்கள படிச்சிருக்க முடியும். இத்தனையும் படிக்கக்கூடிய ஒரு காலம் இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய காலம் ஏழரை. அதுக்கப்புறம் பாதம், அப்புறம் ஜென்மம், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டே இருக்கும். நம்ம டீப்பாக ஃபுல்லாக போனோம்னா நம்ம முக்கியமான பரிகாரத்தை மிஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் பரிகாரத்துக்குள்ளே வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இப்போ சனி பகவான் அப்படி பார்த்தீங்கன்னா காகத்தை குறிக்கும், சரிங்களா? காகம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சனி பகவானுக்குள்ள மிகப்பெரிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ மற்ற பேர்ட்ஸ்க்கும் இவங்களுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்ப்போம். இதுதான் ஒரு மரக்கிளை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மற்ற பறவைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சின்ன குருவி, கிளி, இது மாதிரிலாம் வச்சுக்கலாம் அழகாக பறந்து வந்து அந்த கலையில் அப்படி உட்காருவாங்க. அவ்வளோதான், இப்படி தான் ஆடும். அவங்க ஏந்திரிச்சு போகும்போது முதல் கூட பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி ஏந்திரிச்சு பறந்து அவங்க பாட்டு போயிடுவாங்க. அந்த கிளை வந்து பார்த்தீங்கன்னா காற்றில் மெல்லமாக தான் இருக்கும். ஆனால் இதே காகமானது ஒருத்தவங்க லைஃப்பில் வந்து சனி பகவான் வந்து இப்போ உட்காரும்போது பார்த்தீங்களா டங்குன்னு இப்படி வந்து உட்காருவாங்க. எப்பொழுதுமே நீங்கள் எந்த எந்த கிளையிலையும் நீங்கள் காக்கா பார்த்தீங்கன்னா நார்மலாக போய் உட்காராது, வேகமாக டங்குன்னு உட்காரும். அந்த கிளை அவ்வளோ ஆட்டம் ஆடும். இதுதான் சனி பகவான் இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கும் காலத்தில் நடக்கக்கூடிய அந்த ஆட்டமும் நம்ம துடிப்பும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், அந்த காகம் இருந்து இருந்துகிட்டே இருக்கு. அது போகும்போது கூட பாருங்க அப்படி அமுக்கிட்டு அப்படி போகும், அந்த கலை ஆடிக்கிட்டே இருக்கும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. ஆரம்பிக்கும் பொழுதும் சரி முடியும் பொழுதும் சரி ஒரு ஆட்டம் இருக்கும். ஸோ நல்ல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இயற்கை சார்ந்த சில விஷயங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மரம் உண்டு. அதான் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஜென்ம ராசிக்கு உள்ளதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மரமும் நம்மளுடைய நவக்கோள்களோடு இணைக்கப்பட்ட ஒன்று. இப்படி ஒவ்வொரு மரத்தையும் தனித்தனியாக ஒன்பது கிரகங்களின் ஆட்சி கிரகமாக இருக்கும். ஸோ இதுக்கான பரிகாரம் மகர ராசிக்கு மகரம் உங்களை சிகரத்தை எட்ட வைக்கும் நல்ல நேரம். அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையுமே கவலைப்படக்கூடாது. நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியவே தெரியாது. இனிமேல் உங்களுடைய கஷ்டங்கள், நல்ல நல்ல விஷயங்கள், தடங்கின விஷயங்கள்லாம் நல்லா வந்துடும். அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் முக்கியமான பரிகாரம். இன்னைக்கு எத்தனையோ ராசிகள் இருந்தாலும் ஏன் நான் மர மகரத்தை பற்றி பேசுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரம் இன்னைக்கு மரகதம் மாதிரியான சிறப்பாக ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். மரகத பச்சை எப்படி நல்ல ஒரு காஸ்ட்லியாக ஒரு லிங்கம் எப்படி ஒரு புனிதமாக பார்க்குறோமோ அதே மாதிரி நம்மளுடைய இந்த காலம் மரகதம் மாதிரி இந்த மகரம் உங்களுக்கு வேலை செய்யும். நல்லாவே ஹெல்ப் பண்ணும், நல்ல ஒரு சக்தியை கொடுக்கும். ஸோ நமக்கான பரிகாரத்துக்கு வருவோம். ஒன்றுமே கிடையாது, குளிக்கணும், குடிக்கணும். என்னத்தை ஒரே ஒரு முக்கியமான ஹெர்பல்ஸ், மூணு மரத்தோடைய செடியோடைய ஒரு சாரம் தேவை. துன்பத்தை போக்கும் துளசி, மகா சக்தியை கொடுக்கக்கூடிய மா இலை, எல்லாத்தையும் வெல்லக்கூடிய வில்வம். துளசி, வில்வம், மா இலை, இந்த மூணு இலையுமே நான் என்ன பண்ணணும்னா நிழலாக காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இலையாக கூட எடுத்துக்கலாம், குளிக்கிறதுக்கு இலையாக எடுத்துக்கலாம், குடிக்கிறதுக்கு நம்ம பவுடராக செஞ்சு வச்சுக்கலாம். இன்றைக்கி வில்வம் பவுடர் கிடைக்கிது, துளசி பவுடர் கிடைக்கிது, மா இலை சில பேர் வந்து கிடைக்கிறது இல்லை. அதனால் மா இலையை வாங்கி, அதாவது உங்கள்கிட்ட இருந்து பறித்து காய நிழலாக காய வச்சு அதை இடித்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வேளை கிடைக்கிது, நாட்டு மருந்தில் கிடைக்கிறதுனாலும் ஓகே, நோ ப்ராப்ளம், சரிங்களா? இந்த மூணு பவுடரையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் காலையில் எழுந்த உடனேயே நம்ம சனி பகவானை நினச்சி, இயற்கையை நினச்சி, நம்ம முன்னோர்களை நினச்சி நம்ம ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிடணும். இது உள்ளே உள்ள சக்கரங்களை இயக்கும். அந்த சக்கரங்களை இயங்கினால் நம்ம கேலக்சியில் இருக்கக்கூடிய கிரகங்களையுடைய பார்வைக்கு உள்ளே அழகாக கொண்டு செல்லப்படும். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்குக அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறோம், குடிக்கிறோம். குளிக்கிறதும் அதேமாரி தான். இந்த மூணு இதே பவுடரையும் யூஸ் பண்ணலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக நான் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா துளசி இலை, வில்வம், அதேமாரி உங்களுக்கு மா இலை ரெண்டு போட்டு மூடி வச்சிருங்க. ஒன் ஹவர் கழித்து நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, அந்த இலையெல்லாம் பத்திரமா எடுத்துகிட்டு குளிக்கலாம். இல்லை பவுடராக போட்டு குளிச்சுட்டு இப்போ நார்மல் வாட்டர்லேயும் குளிக்கலாம். ஆக குடிக்கணும், மேல் நோக்கியும் குளிக்கணும், உள்ளேயும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்னும் நல்லா ஷார்ப்பாக போகும். ஸோ பரிகாரம் என்பது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தாக்கம் அந்த சனி கிரகத்தின் தாக்கம் உள்ள வந்து படிஞ்சிருக்கும், அதை உள்ள கிளீன் பண்ணுறோம். வெளியில உள்ள ஆறாவும் நம்ம அந்த தாக்கத்திலேருந்து இருந்திருப்போம். ஆக ரெண்டையுமே புதுப்பிச்சுக்கிட்டா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அதேமாரி பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தட்சிணாமூர்த்தி வந்து குருவுக்கு இ- இணையானவர், ரொம்ப முக்கியமானவர். அதில் மட்டும் ஒரு ஏழு நாளைக்கு நீங்கள் விளக்கு போட்டுருங்க போதும். செவன் டேஸ் செவன் டேஸ் தட்சிண தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போட்டிருக்கிறீங்க. அதே மாதிரி நக நவகிரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ஒரு ஏழு நாள் உங்களால் சுத்த முடிஞ்சால் சுற்றிக்கோங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தால போதும். குளிக்கணும், குடிக்கணும், இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். மகர ராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஃபாலோ பண்ணும். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, அது காகம் சனி கிரகம் போனாலும் அந்த கிளை ஆடும். இந்த ஆட்டம் உங்களை பாதிக்காமல் அடி டக்கு டக்கு டக்குன்னு அடுத்த நல்ல விஷயங்களை கொண்டு போகிறதுக்கு தான் இந்த பரிகாரங்கள்லாம். எத்தனையோ புள்ளி விவரங்கள் நிறையா சொல்லலாம், ஆனால் இது மட்டுமே போதுமான விஷயம் உங்களுடைய வாழ்க்கைக்கு இன்னும் நல்ல ஒரு பிரைட்டான ஒரு நிகழ்வு நடப்பதற்கு. ஸோ நம்மளை புதுப்பிச்சுக்கணும், நம்மளை எப்பொழுதுமே எஃபெக்டிவாக வச்சுக்கிட்டு வந்து கேட்டிங்கன்னா எல்லா கிரகங்களும் நமக்கு சப்போர்ட்டிவாகவே இருக்கும். எந்த ஒரு செயலும் நமக்கு வந்து பெரிய பாதகத்தை கொடுத்தாலும் அது ஒரு படிப்பே. ஸோ அந்த படிக்கிறத நல்லா படிச்சுட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை நல்லபடியாக ஓட்டணும் இல்லையா? அதனால இறைவர்கள் எல்லாருமே நம்மளை யாரும் துன்பப்படுத்துறதே கிடையாது. ஆனால் படிக்கும் காலம் சனி ஏழரை சனி. ஸோ அதுலேருந்து மீண்டு வரும்பொழுது ரொம்ப சந்தோஷத்தை இந்த மாதிரியான பரிகாரங்களை குட்டி குட்டி பண்ணோம் கேட்டிங்கன்னா நல்ல ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் வந்து சேரும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.